Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? இதோ அவர்கள் எல்லாரும் ஒரு வஸ்திரத்தை போல் பழசாவார்கள், பொட்டுப்பூச்சி அவர்களை அரிக்கும். அருமையான ஒரு வசனம் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பு தெய்வ ஜனமே, இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் யார்? அந்த ஆக்கினைக்குள்ளாக அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? குற்றவாளியாக தீர்க்கிறவன் யார்? கண்டனம் செய்கிறவன் யார்? என்னை கெட்டவன் என்று சொல்லுகிறவன் யார்? இன்றைக்கு அநேக நேரம் நம்ம என்ன ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் இன்றைக்கு இன்னைக்கு அநேக காரியங்களை நம்மளை குற்றம் சாட்டுறாங்க, நம்மளை ஒரு கெட்ட பெயர் நமக்கு கொடுக்குறாங்க, கண்டனம் செய்கிறாங்க. இந்த ஆக்கினைக்குள்ளாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தைக்கு அர்த்தம் குற்றவாளியாக தீர்க்கிறவன் யார்? ஆக்கினை, குற்றவாளி, கெட்டவன், கண்டனம், அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர் யார்? ஏன் யாரும் தீர்க்க முடியாது? ஏன்? கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, எத்தனையோ பிரச்சனைகள் உங்கள் உள்ளத்துல வைத்திருக்கலாம், உங்கள் மனசுல வச்சிருக்கலாம், சில பேர்கிட்ட சில பேர்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதுனால, சர்ச்சுக்கு போகிறதுனால, தேவனை பிடிச்சு கொண்டதுனால இன்றைக்கு அநேக பெயர் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அநேக பெயர்களை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஆமாப்பா, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு நீர் துணை செய்கிறீர். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு உதவி செய்கிறார், எனக்கு சகாயம் பண்ணுகிறார், எனக்கு ஒத்தாசை செய்கிறார், உதவி செய்கிறார், எனக்கு ஒத்தாசை பண்ணுகிறார், எனக்கு சகாயம் பண்ணுகிறார். ஆண்டவர் எனக்கு துணையா இருக்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் எனக்கு உதவி செய்கிறார், எனக்கு ஒத்தாசை அனுப்புகிறார், எனக்கு சகாயம் செய்கிறார். அவர் எனக்கு என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? என்னை கெட்டவன் என்று சொல்லுகிறவன் யார்? என்னை கண்டனம் பண்ணுகிறவன் யார்? என்னை குற்றவாளி என்று தீர்க்கிறவன் யார்? அவர்கள் எல்லாரும் எப்படி இருப்பாங்களா? வஸ்திரத்தை போல பழசாவார்கள், வஸ்திரத்தை போல பழசாவார்களாம், பொலி விழுந்து போவார்கள். ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் எல்லாரும் பொலி விழுந்து போவார்கள், அவர்கள் எல்லாம் பழைய ஆடையை போல் ஆவார்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்ப அவர்கள் ஆடையை போல தேய்ந்து போவார்கள், அந்த பூச்சி அவர்களை தின்றுவிடும். பழசாய் போன ஆடையை போல, பழசாய் போன ஆடு என்னத்துக்காகவும் அது கிழிஞ்சு போயிடும், ஒன்றத்துக்கு உதவாம போயிடும். பொட்டு பூச்சி அவர்களை அரிக்கும். அந்த பொட்டு பூச்சின்ற ஒரு அந்த வார்த்தைக்கு ஒரு அழகான மொழிபெயர்ப்பு சொல்லுவா, அந்த பூச்சிகள் அவற்றை தின்றுவிடும், அவர்களை தின்றுவிடும், அவற்றை தின்றுவிடும். அப்படின்னா அவர்கள் இல்லாமே போவார்கள், அழிந்து போவார்கள், அவர்கள் அழிந்தே போவார்கள். பொற்று பூச்சி அரித்து என்ன பண்ணும்? பூச்சி என்ன பண்ணிடும்?
அரித்து தின்னுடும், இல்லாமையே போவார்கள், அழிந்து போயிடுவார்கள். இன்றைக்கு குற்றவாளியாக தீர்ப்பவன் யார்? அவர்கள் எல்லாரும் எப்படி இருப்பாங்களாம்? வஸ்திரத்தை போல பழசாய். வஸ்திரம் பழசா போனால் அது என்ன பண்ணிடும்? ஒன்றுத்துக்கு உதவாத போயிடும், ஒன்று கிழிஞ்சி போயிடும், ஒன்றுத்துக்கு பிரயோஜனப்படாத போகும். அதை மட்டும் சொல்லல, பொட்டு பூச்சி அவர்களை அரிக்கும். பழைய ஆடை ஆடையை போல பழையதாகி புழுக்கள் அதை தின்றுவிடும், அந்த பூச்சிகள் தின்றுவிடும், புழுக்கள் அவர்களை அழித்துவிடும், புழுக்கள் அவர்களை அழித்துவிடும். அன்பு தேவஜனமே, வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். இன்றைக்கு வேதத்துல பார்த்தீங்கன்னா யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது என்ன ஆசீர்வதிப்பார்? அவர் உனக்கு துணையா இருப்பார். யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதுல வாசிக்கும் போது பார்த்தா இருபத்தஞ்சாம் வசனத்துல அவர் ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், அவர் யாக்கோபின் தேவன், அந்த தேவன் உனக்கு துணையா இருப்பார். யாக்கோபு தன் மகனாகிய யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது அவர் உனக்கு துணையா இருப்பார். எவ்வளோ ஒரு பெரிய விலையேற பெற்ற ஒரு ஆசீர்வாதத்தை தன் குமாரனாகிய யோசேப்புக்கு தே யாக்கோபு கொடுக்கும்போது அந்த தேவன் உனக்கு துணையா இருப்பார். யோசேப்பே, அந்த தேவன் உனக்கு துணையா இருப்பார். அந்த சொல்லப்பட்ட யாக்கோபு சொல்லப்பட்ட அந்த ஆசீர்வாதங்கள் யோசேப்பினுடைய சிரசின் மேல வந்தது. அவனுக்கு தேவனுடைய தயவு கிடைச்சது, தேவனுடைய சிறைச்சாலைக்காரனுடைய தயவு கிடைச்சது. எதனால? தேவனுடைய துணை இருந்ததுனால. தேவ கிருபை அந்த மகனை சூழ்ந்து கொண்டது. சிறைச்சாலைக்காரனோட தயவு கிடைக்கப்பட்டது. எகிப்துக்கே அவர் அதிகாரியானார். யாக்கோபு தன் குமாரன் ஆசீர்வதிக்கும் போது என் தேவன் துணையா இருப்பார், என் முற்பிதாக்களின் தேவன், அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், இன்றைக்கு என்னுடைய தேவன், அந்த தேவன் உனக்கு துணையா இருப்பார். எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்க இருக்கும்போது அவர்களுக்கு துணை நின்று எகிப்திற்கு விரோதமாய் தேவன் யுத்தம் செய்தார். எகிப்திற்கு விரோதமாய் தம்முடைய ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு துணை நின்று எகிப்திற்கு விரோதமாய் தேவன் யுத்தம் செய்தார். இன்றைக்கு அப்படியாப்பட்ட தேவன் உங்களுக்கு துணையா இருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, கர்த்தராகிய ஆண்டவர் உனக்கு துணையா இருக்கிறார். உங்களை குற்றவாளி என்று, கெட்டவன் என்று, கண்டனம் செய்கிறவன் என்று கண்டனம் பண்ணுகிறவர்கள் மத்தியிலும் தேவன் உங்களுக்கு துணையா இருக்கிறார். யார் என்ன பேசினாலும், யார் என்ன செய்தாலும் இன்றைக்கு சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாயர், அவருடைய துணை எனக்கு இருக்கு, எப்போதும் இருக்கு. அந்த ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அவர்கள் துணை நின்று அவர்களை வழி நடத்துகிற அதே தேவன் எனக்கு உண்டு. அப்படியாப்பட்ட விலையேற பெற்ற பாக்கியத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக நிற்கிற அடியாளால சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட தேவன் நமக்கு துணையா இருக்கிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொன்ன தேவனை தான் தான் சொந்த ரட்சகரா நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கும் அன்பு தேவஜனமே. மோசே தன் குமாரனாகிய மகனுக்கு பெயரிடும் போது என்னன் பெயரிட, என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார்.
என் பிதாவாகிய தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டார். அந்த மோசேயின் தேவன் மோசேக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு அவரை தப்புவித்தார். தன் குமாரனுக்கு என்ன பெயரிட்டாரு? எலியேசர். எனக்கு துணை நின்ற தேவன், பார்வோனின் பட்டயத்துக்கு தப்புவித்த தேவன் எனக்கு துணையா இருந்ததுனால பார்வோன் பட்டயம் எனக்கு தப்பிவிட்டது. தேவன் உங்களுக்கு துணையா நிற்பாரானால் பார்வோன் பட்டயம் மட்டும் இல்லை அன்பு தெய்வஜனமே, இந்த உலகத்துல எந்த விதமான பட்டயமா இருந்தாலும், பட்டய குத்துக்கள் போல் பேசுகிற வார்த்தைகளா இருந்தாலும் தேவன் உங்களுக்கு துணையா இருக்கிறார். உங்களை எல்லாவற்றிலும் தப்புவிப்பார் அன்பு தெய்வஜனமே. எகிப்திற்கு விரோதமாய் தேவன் வந்து யுத்தம் பண்ணுவாரானால், தம்முடைய ஜனங்களுக்கு துணை நிற்பாரானால், அப்படிப்பட்ட விலையேற பெற்ற பாக்கியத்தை பெற்ற நீங்க எவ்வளோ ஒரு பாக்கியவதிகள், பாக்கியவான்கள் நீங்க. அந்த கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு துணையா இருக்கிறார். உங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை அநேக துணை, இவங்க எனக்கு க நல்ல வேளை எனக்கு நீங்க துணையா வந்தீங்க நம்ம சொல்றோம் சில நேரத்துல. ஆனா எல்லாவற்றிலும் காட்டிலும் ஒரு பெரிய தெய்வீக துணை இது தெரியுமா? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அன்பு தெய்வஜனமே. அவர் தான் நல்ல துணையாளராக இருக்கிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவர் அவர். ஹல்லேலூயா. நமக்கு அநேக சூழ்நிலைகள், பயம் வருகிற சூழ்நிலைகள், பயம் இல்லாத சூழ்நிலைகள் உண்டு. ஆனா உங்களுக்கு எனக்கு ஒரு துணை இருக்கிறார் என்பதை நம்ம ஒரு நாளும் மறந்துடாதுங்க. அவர் உங்களுக்கு துணை செய்கிற கர்த்தர், உங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தர், அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற கர்த்தர், அவர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிற கர்த்தர். விலையேற பெற்ற தேவனுடைய துணை உங்களுக்கு எனக்கு கிடைச்சதுக்காய் நீங்க கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. கண்களை மூடி நன்றி ஆண்டவரே. ஒரு வஸ்திரம் போல பழசாய் போய் பொட்டு பூச்சி அவர்களை அழித்து தின்று விடும், அழித்து விடும்பா. இன்றைக்கு எங்களுக்கு விரோதமாக எத்தனை கிரியைகள் இருந்தாலும் அப்பா இன்றைக்கு அதெல்லாம் ஆண்டவரே பொட்டு பூச்சியை போல பழைய வஸ்திரமாய் போய் அவர்களை அழிக்குமே ஆண்டவரே. எங்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனுக்கு முன்பாகும் அப்பா, எங்களுக்கு நீதி அநியாயங்களை செய்கிற ஜனங்களுக்கு முன்பாகும், வார்த்தைகளுக்கு முன்பாகும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு துணையா இருக்கிறீரப்பா. துதிக்கிறோம்ப்பா. கர்த்தரின் பட்சத்தில் எனக்கு துணையா இருக்கிறீர்ப்பா. எனக்கு எதிராய் நிற்பவன் யார் என்று வேதம் சொல்லுதப்பா. இன்றைக்கு ஆண்டவரே பார்வோன் பட்டயத்துக்கு மோசேயை தப்புவித்து பாதுகாத்து ஆண்டவரே தன்னுடைய குமாரனாகி ஆண்டவரே எலியேசருக்கு அப்படியேப்பட்ட பெயரிடுவாரானால், எகிப்திற்கு விரோதமாக யுத்தம் செய்து தம்முடைய ஜனங்களுக்கு நீ துணையா இருந்தது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க தம்முடைய ஜனங்களுக்கு என் தேவன் துணையா என்று சகாயம் செய்வீர், உதவி செய்வீர், ஒத்தாசை செய்வீர். அதற்காய் நன்றி அப்பா. அன்று யாக்கோபு தன்னுடைய குமாரனாகிய யோசேப்பை ஆசீர்வதித்த அந்த ஆசீர்வாதம் அவர் சிரசின் மேல் வந்தது, அவர் வாழ்க்கையில நிறைவேறினது போல இந்த நாள்லையும் ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகள், உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில நிறைவேறட்டும். பயப்படாதே, நான் உனக்கு துணை செய்கிறேன்னு சொன்ன கர்த்தருடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளட்டும், வழி நடத்தட்டும், பெரிய காரியங்களை செய்யுங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உனக்கு துணையா இருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்கிறவர் உங்களோட கூட இருக்கிறார். எதற்கு பயப்படாதீங்க. என்ன காரியம் இருந்தாலும் அதை நீங்க விட்டு விட்டு உங்களுக்கு துணை செய்கிற தேவனை பார்த்து உங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நீங்க பொறுமையோடு ஓடுங்க. கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழி நடத்துவாராக. God bless you. Have a blessed day.